இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் நத்தம்பட்டி, கிருஷ்ணன் கோயிலுக்கும் வடக்கு உள்ள ஒரு இடம். இது நான்கு வழிச்சாலையில் மெயினில் உள்ளது. ஒரு பெட்ரோல் பங்க் வருது.
சரி, எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ இங்கே எதுவுமே போர்வெல் எதுவுமே போடலை. இதான் முதல் முறை முறையாக போர்வெல் போடுறதுக்கு முன்னாடி நம்மளை ந விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு பணிக்கு அழை அழைச்சிருக்காங்க. இவங்க இடம்தான். எப்படி தெரிஞ்சது உங்களுக்கு? எப்படி விஞ்ஞா இப்போ ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணாரா?
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ரெஃபரன்ஸ் பண்ண ரெஃபரன்ஸ் பண்ணார்.
Very good. இது உள்ளதை உள்ளபடி சொல்லும். டெப்த்து மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
Okay
but தண்ணி உள்ள இடத்த கரெக்டாக காட்டும்.
okay okay. Accuracy எப்படி சார் இருக்கும்?
ஆ
Accuracy accuracy
அதான் டெப்த்து மட்டும் கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்காது.
okay okay
நூறு அடினா நூறு மீட்டரில் கூட வரும் அந்த மாதிரி.
okay சரி.
மற்றபடி தண்ணி வர வாய்ப்புள்ள இடங்களை ஃபுல்லாக சொல்லி வரிசையாக போர் போட்டு தண்ணி வந்துக்கிட்டு தான் இருக்குது.
Okay sir, okay sir.
நம்ம ரிப்போர்ட்டை பார்க்கலாம். இன்றைக்கே ரெண்டு ரிப்போர்ட் வந்துச்சு தண்ணி வந்திருக்குன்னு.
ம். எந்த ஏரியாவில்?
சீலாத்தி குளம்.
ஓகே.
மறுபடி நேற்று ஒரு வீடியோ பார்த்தீங்களா? அது என்ன ஒரு இருக்கந்துறை.
ம்.
இன்றைக்கி ஒரு இடத்துல போர் போட்டுட்ருக்காங்க.
ஓகே.
எல்லாம் இங்கே கடினப்பாறை ஏரியாவுக்குள்ள தாங்க என்ன வர சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ஆள் தான் இப்போ போர்வெல் போடாமலே என்ன வர சொல்லுவீங்க.
ம் ம் ம்
இந்த ஏரியாவில் எனக்கு ரொம்ப அனுபவம் கிடையாது.
ம்
இருந்தாலும் அது ரிசல்ட்டு சொல்லும். நம்ம கருவி வந்து உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டை சொல்லும்.
ம்.
சரியா?
சரி சார்.
இந்த ஏரியாவில் பாறை இப்போ ஏறக்குறைய வடமேற்கு தென்கிழக்கு. அதனால் நம்ம ஏறக்குறைய கிழக்கு மேற்கு ஸ்கேன் பண்ண போகிறோம்.
ஆமாம் சார். ஆ.
ஆயிரம் அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ண போகிறோம்.
இது எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது சார்? ம்.
ஜஸ்ட்டு பத்து பத்து அடி தான். இதுக்கு அஞ்சு அடி, இங்கே இதுக்கு அஞ்சு அடி.
ஓகே.
இப்போ முதல் ஸ்கேன் ஆரம்பம். அவங்க நிற்காங்க இல்லையா, அங்கே தான் டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது.
ஆமாம். ஓகே
அங்கேருந்து நாற்பது மீட்டருக்கு நமக்கு ரிப்போர்ட் கிடைக்கும்.
ஓகே ஓகே.
நாற்பத்தஞ்சு மீட்டர் வச்சா தான் நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும்.
சரி சரி.
அகலங்கிறது வந்து பத்தடி தான்.
ஓகே.
ஆழங்கிறது நமக்கு இப்போ முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம் வச்சுருக்கோம்.
ம்
எப்படியும் ஆயிரம் அடிக்கிட்ட வந்துடும். தொள்ளாயிரம் டு ஆயிரம் அடிக்கிட்ட டெப்த்து கவர் பண்ணிடும். நூற்றி முப்பது அடி நீளம், பத்து அடி அகலம், ஏறக்குறைய ஆயிரம் அடி ஆழம். அந்த ரிசல்ட் இப்போ கிடச்சிரும். ஏறக்குறைய திரு திருமங்கலமா திருமங்கலம் பார்டருக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படி தானே?
திரும்ப பாடல் இங்கேருந்து இன்னும் ஒரு நான் முப்பது கிலோமீட்டர் இருக்கும் சார்.
முப்பது, அதான் வேறு முப்பது கிலோமீட்டருக்கு பக்கம் தானே. Just half an hour travel.
இது ரெண்டாவது ஸ்கேனு.
ஒரு டைம்
நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, முந்நூற்றம்பது மீட்ரு ஆழம். முதல் ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த இரநூறு மீட்டர்லேருந்து இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளே ரெண்டு பிரேக் வருது. நூறு மீட்டரு கீழே ஒன்று, இரநூ இரநூறு டு இரநூத்தம்பது மீட்டருக்குள்ள ஒரு பிரேக்குன்னு ரெண்டு பிரேக்கு இருக்குது. அதில் ஒரு இடம் மட்டும் அடையாளம் வச்சுருக்கோம். இது கரிசல் மண், கீழே கருங்கல் கடினப்பாறை ஏரியா. இங்கே திருமங்கலம், இங்கே விருதுநகர்,
இன்ஜினோட
இங்கே கிருஷ்ணன் கோயில். இந்த இட இடப்பட்ட இடம் தான் இது.
அதான் பண்ணாங்க.
நான்கு வழிச்சாலையில் உள்ள இடம்.
வண்டியெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மாடெல்லாம் பார்த்துட்டு.
முன்பக்கம் பார்த்தா ரெண்டாவது ஸ்கேனில்
ம்
பத்தொம்போதாவது மீட்டரில் ஒரு அடையாளம். அது வந்து நூறு மீட்டர் ஆழத்துக்குள்ளேயே இருக்குது. எண்பது மீட்டர்லேருந்து நூறு மீட்டர்னு காமிக்கி ரிப்போர்ட்டு. ஆக்சுவலாக அது எண்பது அடியிலேருந்து கூட எதிர்பார்க்கலாம். அதுக்கு கீழே ஆழத்தில் எதுவுமே கிடையாது. முதல் ஸ்கேனுக்கு ரிப்போர்ட்டுக்கும் ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இது ஆழத்தில் மட்டும்தான் இருக்குன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. அது மேலே நூறு மீட்டருக்குள்ளேயே வாட்டர் பாடி இருக்குது. இது மூணாவது ஸ்கேனு. ஏறக்குறைய வடக்கு தெற்க வடக்க டிரான்ஸ்போர்ட்டர் கருவி இருக்குது.
என்ன வேணும்? ம்.
இது நாலாவது ஸ்கேனு இந்த இடத்துல. மூணாவது ஸ்கேன் வடக்கு ஓரத்தில் பார்த்ததில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் ஆறாவது மீட்டரில். அது நூற்றி இருபது மீட்டர் ஆழத்துக்குள்ளேயே இருக்குது. ஒரே ஒரு பிரேக்கு கிடக்கு. இது வரைக்கும் பார்த்த மூணு ஸ்கேனில் மூணு பாயிண்ட்டு, மூணு மூணு விதமாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தது ரொம்ப டீப்பரு. ரெண்டாவது பார்த்தது ஒரு குளம் குட்டை மாதிரி இருக்குது, அதுவும் மேலே இருக்குது, எண்பது மீட்டர் ஆழத்துக்குள்ளேயே இருக்குது. இப்போ மூணாவது பார்த்தது நூற்றி இருபது மீட்டர் ஆழத்துக்குள்ளே. அது பாறை பிரேக்கு தான் அது.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஆழமாக ஆழத்தில் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது நூறு மீட்டருக்குள்ளேயே ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. இது வந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி மீட்டருக்குள்ளேயே ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. நாலாவது ஸ்கேனில் தான் அடையாளம் எதுவும் இல்லை. அது அது சுத்த ப்ளைனாக இருக்குது, தண்ணி இல்லை. மொத்தத்தில் ஒன்றாவது ஸ்கேனு, ரெண்டாவது ஸ்கேனு, மூணாவது ஸ்கேனில் அடையாளம் இருக்குது. இதில் ரெ ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள நூறு மீட்டருக்குள்ளே, அதாவது அது எண்பது அடியிலேருந்தே தண்ணி வர வாய்ப்புள்ள இடம் போல் தோணுது. சுமாராகவாவது தண்ணி வந்துடும்.